வணக்கம். இந்த கோடை காலத்தில் இந்த வெந்தயத்தை வச்சு உடம்பு வந்து சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான முறையில் இதை வச்சு ஒரு கஞ்சி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் வந்து புழுங்கலரிசியை கொஞ்சம் எடுத்திருக்கேன். புழுங்கலரிசி வந்து 3/4 மகாணி, வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா குழ குழன்னு நல்லா மென்மையாக அரைச்சி எடுக்கணும். அரிசி வெந்தயத்தையும் இதில் வழித்து போட்டுடலாம். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வச்சுக்கணும். இதை நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அடிப்பிடிக்காத கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதிச்சு வருது. கண்டிப்பாக இதை வந்து அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டணும். இதில் உப்பு சேர்த்துடலாம். நல்லா கொதித்து கட்டியாக வந்துடுது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக அந்த கழுவி வச்ச தண்ணியை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துடணும். இது களி பதத்துக்கு வந்திருக்கு. இதையே நம்ம வந்து வெந்தய களியாகவும் சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம நல்லா நீர்க்க செய்து தேங்காய் பால் சேர்த்துனா அதை கஞ்சி மாதிரியும் குடிச்சிக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கறதுனால இன்னும் மேலும் குளிர்ச்சி தான். வெந்தயமும் குளிர்ச்சி, தேங்காய் பாலும் குளிர்ச்சி. இந்த வெயில் நாளைக்கு ரெண்டும் சேர்ந்து இதை கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். உடம்புக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக உடல் சூட்டையும் தணிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் சுகர்காரங்களும் இந்த வெந்தயக்களியை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விடணும். இந்த வெந்தயத்தை வச்சு நல்லா ஒரு சிறப்பாக ஒரு களியும் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கடுத்து ஒரு பானகமும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா தேங்காய் பால் போட்டு எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்கு. சூப்பர் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக இந்த கோடையில் இதுவே வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருந்து கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டா நல்லா சில்லுன்னு இந்த வெயிலுக்கு எதமாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை வந்து இந்த வெயில் நாளில் மிஸ் பண்ணிடாதீங்க. உடலுக்கு அவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.